Hi friends, welcome to my Racshitha channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு வெள்ளை குருமா தான் பார்க்க போகிறோம். இது வந்து இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி இது எல்லாத்துக்குமே வந்து சைடிஷாக நல்லாயிருக்கும். பரோட்டாக்கும் சூப்பராக இருக்கும். இது வந்து வெஜ்ஜு தான். நம்ம எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. இது வெள்ளை குருமானா வேறு ஒன்றும் இல்லை, நம்ம மிளகாத்தூள், மஞ்சத்தூள் இது மாதிரி எதுவுமே சேர்க்க போகிறது இல்லை. வெறும் பச்சை மிளகா, மிளகு சீரகத்தோட காரம், இஞ்சியோட காரம் தான் அதில் சேரப்போகுது. அதனால தான் அது வெள்ளை குருமான்னு சொல்கிறோம். வாங்க என்னென்ன பொருட்கள் தேவைன்னு பார்க்கலாம். நான் ஒரு சின்ன வெங்காயம், ஒரு சின்ன தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சமாக கருவேப்பிலை, கொத்தமல்லி, புதினா எடுத்திருக்கேன். பட்டை, கிராம்பு, ஏலக்காய், சோம்பு, பிரியாணி இலையெல்லாம் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதில் வந்து தேங்காய், பொட்டுக்கடலை, அதுக்கப்புறமா கிராம்பு, ஸ்டார் பூ, ஒரு ஏலக்காய், அப்புறம் வந்து கொஞ்சமாக கசகசா, சோம்பு, இஞ்சி, பூண்டு, முந்திரி இவ்வளவும் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். வாங்க இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். இப்போ பாருங்கள், நான் ஸ்டவ் பற்ற வச்சு ஒரு பாத்திரம் எடுத்துக்கிட்டேன் குருமா செய்கிறதுக்கு. அதில் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துருக்கேன். இப்போ எண்ணெய் காஞ்சதும் நம்ம எடுத்து வச்சுருக்க பட்டை, கிராம்பு, ஏலக்காய்லாம் சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், எண்ணெய் காஞ்சிடுச்சு. நான் சொன்ன எல்லாத்தையும் சேர்த்துட்டேன். இப்போது கிராம்புலாம் சோம்புலாம் வெடிச்சதுக்கப்புறமா வெங்காயம் சேர்த்துக்கலாம். எல்லாம் வெடிச்சிருச்சு. இப்போது வெங்காயம் சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு மூணு பேருக்கு தேவையான அளவுக்கு தான் செய்கிறேன். அதனால தான் இவ்வளோ கம்மியாக சேர்த்துக்கேன். நீங்கள் எத்தனை பேருக்கு செய்கிறீங்களோ அதுக்கு தேவையான அளவுக்கு தக்காளி, வெங்காயம் எல்லாத்தையும் இன்க்ரீஸ் பண்ணிக்கோங்க. வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. இப்போ பாருங்கள், வெங்காயம் கண்ணாடி பதம் வந்துடுச்சு. இந்த டைமில் வந்து நம்ம கொஞ்சமாக கருவேப்பிலை, அதுலேயே கொஞ்சமாக கொத்தமல்லி, கொஞ்சமாக புதினா சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சம் நிறுத்தி வச்சுக்கோங்க. எல்லாத்துலேயும் நம்ம லாஸ்ட்டில் சேர்ப்போம், அதுக்காகத்தான். சேர்த்து ஒரு முறை மிக்ஸ் பண்ணிவிட்டு தக்காளி சேர்த்துக்கோங்க. இது ரொம்ப சிம்பிளாக தாங்க செய்கிறோம், ஈஸியாக இருக்கும். மேக்ஸிமம் ஒரு பதினஞ்சு நிமிஷம் தேவைப்படும், அவ்வளோதான். இதோடவே குருமாக்கு தேவையான அளவுக்கு உப்பு நான் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு தேவைன்னா இந்த டைமில் வந்து உருளைக்கிழங்கு, கேரட்டும் வந்து கட் பண்ணி சேர்த்துக்கலாம். என்கிட்ட இல்லை, அதனால நான் சேர்த்துக்கல. நீங்கள் இருந்தால் சேர்த்துக்கோங்க, இன்னும் டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், தக்காளி வெங்காயம் எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காய் பேஸ்டெல்லாம் இதோட சேர்த்து ஒரு முறை மிக்ஸ் பண்ணிவிட்டு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். உங்களுக்கு குருமாக்கு எந்த அளவுக்கு தண்ணி தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நான் குருமாக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிட்டேன். இது தட்டு போட்டு க்ளோஸ் பண்ணிவிடுங்க. கொதி வந்ததுக்கப்புறமா நம்ம வந்து ஒரு முறை உப்புலாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கலாம். பார்த்துட்டு உப்பு இல்லைன்னா சேர்த்துக்கலாம். காரம் வந்து நம்ம மிளகா சேர்த்துருக்கோம். மிளகா, மிளகு, சீரகம், இஞ்சி பூண்டுலாம் சேர்த்துருக்கோம். அதுலேயே வந்து சரியாக போயிடும். உங்களுக்கு காரம் தேவைன்னா நீங்கள் ஏற்கனவே நம்ம அரைக்கும் போது பச்சை மிளகாய் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கோங்க. அப்போது வந்து கரெக்டாக இருக்கும் காரம். இப்போ தட்டு போட்டு க்ளோஸ் பண்ணிவிடுங்க.
இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு பத்து நிமிஷம் நல்லா கொதிச்சிடுச்சு. இப்போ வந்து எல்லா பச்சை வாசனையும் போயிடுச்சு. நான் வந்து உப்பு காரெலாம் பார்த்துட்டேன், சரியாக இருக்குது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சமாக புதினா கொத்தமல்லி தழை தூவி சர்வ் பண்ணுங்கள். சூப்பரான ஒரு வெள்ளை குருமா ரெடி ஆயிடுச்சு. இது சுட சுட சப்பாத்தி, பூரி, இட்லி, தோசைக்கெலாம் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends, bye.